கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஆறு நாட்கள் வேலை செய்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய ஆலயத்தை நோக்கி கடந்து வருகிற அனுபவத்திற்காக நான் ஆண்டவரை அதிகமாய் துதிக்கிறேன். ஓய்வு நாளிலே கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்து ஆண்டவரே எங்களுடைய பிரயாசங்களை ஆசிர்வதியும், எங்கள் கைகளின் பிரயாசங்களை ஆசிர்வதியும், நான் செய்த பணியை ஆசிர்வதியும், என்னுடைய பிசினஸை ஆசிர்வதியும், என்னுடைய வியாபார ஸ்தலம் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கேட்கிற அனுபவங்களுக்காக நான் அதிகமாய் ஆண்டவரை துதிக்கிறேன். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் ஆசிர்வதியும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நிற்கிற அனுபவத்திற்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கர்த்தருடைய ஆவியானவருக்குள்ளே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்படுகின்ற அனுபவத்திற்காக நான் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் உங்களை பலப்படுத்தட்டும். கர்த்தர் சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினால் உங்களை பலமாய் நிரப்புவாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், ஆண்டவர் நம்மேல் கண்ணோக்கமாயிருக்கிறவர் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் வாசிக்கிறோம். முதலாவதாக கர்த்தர் கண்ணோக்கமாயிருக்கிறார், கவலைப்படாதிருங்கள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வார்த்தையிலே, தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார் என்று நாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனிடத்திலே அடிமைகளாக வேலை செய்து கொண்டிருந்த நாட்களை நாம் எண்ணி பார்ப்போம். அடிமைத்தனத்திலே அவர்கள் மிகவும் கடினமான வேலைகளை செய்தார்கள். அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டார்கள். அவர்கள் மிகவும் நெருக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சூழலிலே அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் அவர்களை கண்ணோக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை வெளியே அழைத்து வருகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஒருவேளை கானான் தேசத்தை நோக்கி வனாந்தரமாய் நடந்து வந்த அந்த அனுபவத்திலே ஆண்டவர் அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தார். ஒருவேளை அவர்கள் வனாந்தர அனுபவத்திலே தண்ணீர் இல்லை என்று சொன்ன பொழுது கன்மலையை அடித்து தண்ணீர் தடாகத்தை உண்டாக்கினார். ஒருவேளை அவர்கள் இறைச்சிக்காக அப்பத்திற்காக ஆண்டவரை நோக்கி பார்த்தபோது அவர் வானத்தின் மன்னாவினால் அவர்களை நிரப்பினார், அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் நடத்தி வருகின்ற அந்த பாதையிலே கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் பாதரட்சிகள் தேய்ந்து போகவும் இல்லை, அவர்களுடைய வஸ்திரம் பழமையாகவும் இல்லை என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய கண்கள் நம்மையில் நோக்கமாய் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நன்றாய் ஆசீர்வதித்து வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினான்கிலே, பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாய் இருக்கிறார். தனிப்பட்ட ஒரு நபர் மேல் மாத்திரமல்ல, தனிப்பட்ட ஒரு குடும்பத்தின் மேல் மாத்திரமல்ல, பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற போது கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறது என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே பூமியில் உள்ள எல்லா ஜனங்களையும் கர்த்தருடைய கண்கள் பார்க்கிறது என்று வேதத்திலே நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். இன்னும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு கூட இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை காண்பிக்க கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பூலோக வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முன்பதாக உண்மையும் செம்மையுமாய் உத்தமமாய் நாம் வாழுகின்ற பொழுது கர்த்தருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்திலே கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் எல்லாரையும் காண்கிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். குறிப்பாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, தேவரீர் உமது அடியாளின் சிறுமைகளை நோக்கி பார்த்து என்று அன்னாள் ஜெபிக்கின்ற ஒரு ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். அன்னாளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தாள் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் அவளுக்கு குழந்தை இல்லை. அவளுடைய சகோதரி அவளை துக்கப்படுத்துகிறவளாக காணப்படுகிறதை நாம் இந்த முதலாம் ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள் என்று வேதம் சொல்லுகிறது. இவர்கள் ஆண்டுதோறும் பிரதிஷ்டைக்கு செல்லுகின்ற அந்த அனுபவத்திலே இவர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று அங்கே அன்னாள் தன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றினாள் என்று வேதத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் ஒருவரே எனக்கு அற்புதம் செய்கிறவர் என்று சொல்லி அவள் கர்த்தருடைய சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றினாள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அன்னாள் மிகவும் அழுதாள் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே அதிகமாய் வாசிக்க முடியும். ஏனென்றால் ஒருவேளை சமுதாயத்திலே அவள் கண்ட நிந்தைகள், அவள் கண்ட வேதனைகள், அவள் கர்த்தருக்கு நேராக அமர்ந்திருந்து கர்த்தருடைய ஆலயத்திலே அழுது கொண்டிருந்தாள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் அன்னாளை நினைத்தருளினாள் நிலைத்தருளினார். ஆண்டவர் அன்னாளை கண்ணோக்கி பார்த்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படி ஆண்டவர் அன்னாளை கண்ணோக்கி பார்த்ததினாலே ஒருவேளை அன்னாள் ஆண்டவரை நோக்கி ஜெபித்த பொழுது, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அந்த பிள்ளையை உமக்கென்று வளர்த்திடுவேன் என்று ஒரு பொருத்தனையோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தாள். கர்த்தர் அன்னாளை கண்ணோக்கி பார்த்து ஒரு சாமுவேலை கொடுத்தார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாம் இருந்து ஒரு குறைவோடு கூட காணப்படலாம். எனக்கு குழந்தை இல்லையே என்று நீங்கள் அங்கலாய்க்கின்ற பொழுது, அழுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் அன்னாளை கண்ணோக்கி பார்த்து ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அன்னாள் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறாள். என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய மகத்துவங்களை, கர்த்தருடைய வல்லமையை பாடி துதிக்கின்ற ஒரு காட்சியை நாம் இந்த ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு சத்தத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அன்னாள் ஆண்டவருடைய கரத்தினாலே அற்புதத்தை பெற்றுக்கொண்ட பின்பு கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனைப் போல ஒரு கன்மலையும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரை புகழுகிற ஒரு காட்சியை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை கண்ணோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் பலத்த அற்புதங்களை செய்கிறார். நம்முடைய துக்கத்தை மாற்றி போடுகிறார். நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும்படியான ஒரு பெரிய கிருபையை கொடுக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக, கர்த்தர் ஆசீர்வதிப்பார், யார் தடை செய்யக்கூடும் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிக்க முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அழகாய் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவார். நாம் இங்கே ஆபிரகாமினுடைய சூழ்நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி, அவன் தான் விசுவாசித்தவருமாகிய மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவை போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான், நான் உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் அவனை வெளியே அழைத்து வந்து வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை உன்னால் என்ன கூடுமானால் எண்ணு, கடற்கரை மணலை எண்ணக்கூடுமானால் எண்ணு, இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் ஆபிரகாமின் மீது கண்ணோக்கினபடியினாலே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு ஈசாக்கை கொடுத்தார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதா ஏதுமில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராள் கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை ஒன்றும் ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலை, இனி ஒன்றும் நடக்காது என்ற சூழ்நிலையிலே ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்தான். நம்புகிறதுக்கு ஏதுமில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். விசுவாசத்தில் வல்லவனானான். ஆண்டவர் ஆபிரகாமை நினைத்தருளினார், ஒரு ஈசாக்கை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கின்ற பொழுது உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுகிறார். இங்கே நாம் ரோமாபுரியார்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அது ஆபிரகாமுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டு இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிற அனுபவத்திலே ஒருவேளை நீ குழந்தை இல்லாமல் இருக்கலாம், நெடுநாளாய் காத்திருக்கலாம். நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். தான் விரும்பினது கிடைக்கும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. பல வருடங்களாக நீங்கள் காத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மீது படுகின்ற பொழுது, ஆண்டவர் உங்களை கண்ணோக்கின்ற பொழுது அவர் உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுகிறார். உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று நாம் வசனத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரே என்னை நினைத்தருளும், ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது மெய்யாகவே கர்த்தர் ஆசீர்வதிப்பார், ஒருவனும் அதை தடை பண்ண முடியாது என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னபடியே, உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னபடியே ஆண்டவர் அவன் பேரை பெருமைப்படுத்தினார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலே நீங்கள் அமர்ந்திருக்கலாம். இனி என்ன நடக்கும் என்பதை குறித்து நீங்கள் கேள்விக்குறியோடு கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் மீது கண்ணோக்கமாயிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் உங்கள் மீது கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார் என்பதை நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வியாபாரத்திலே ஒரு வேளை உனக்கு வரவேண்டிய அந்த பண பலம் வராமல் இருக்கலாம். அல்லது நெடு நாட்களாய் அதிக மாதங்களாய் நீங்கள் பணி செய்து கொண்டு இன்னும் ஒருவேளை பணிக்கேற்ற ஊதியத்தை வாங்காத ஒரு நபராக கூட காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிறார், அவர் உங்களை சீக்கிரத்திலே ஆசீர்வதிக்கிறார், ஒருவனும் அதை தடை பண்ண முடியாது என்று சொல்லுகிறார். நீங்கள் விசுவாசத்திலே ஆண்டவரே என்னை நோக்கி பாரும் என்று கேளுங்கள். மெய்யாகவே கர்த்தர் உங்களை நோக்கி பார்ப்பார். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களுக்காக பெரிய நன்மைகளை, வர தடைப்பட்டு போன பல பண பலன்களை அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள், நீங்கள் மகிழ்ச்சியாய் நடத்தி கொண்டு போகப்படுவீர்கள். கர்த்தராகிய ஆண்டவரை விசுவாசிங்கள். ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரும் என்று கேளுங்கள். அவர் உங்களை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவதாக, கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார், பாத்திரமாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார், பாத்திரமாய் நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் சீனாய் மலையிலே உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். மோசேயின் மூலமாக கர்த்தருடைய ஜனங்களோடு கூட அவர் உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ பல முறை உடன்படிக்கையை முறித்தார்கள். பல முறை தேவனை விட்டு விலகினார்கள். பல விசை ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள்.
அவர்கள் தங்களுக்கென்று சில காரியங்களை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஆனாலும் ஆனாலும் ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் சகாயம் உண்டு என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் தேவனை விட்டு தூரமாய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் பண்ணின அந்த உடன்படிக்கையை காக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி காணப்படலாம். நீங்கள் கர்த்தரை கர்த்தரை விட்டு சோரம் போனவர்களாக, தூரம் போனவர்களாக காணப்படலாம். ஆனாலும் கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். பாத்திரமாய் நடந்து கொள்ள ஆவியானவர் சொல்லுகிறார். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நான் பல விசை தேவனை விட்டு தூரம் போயிருந்தாலும் நாம் அவரை நோக்கி கடந்து வருகின்ற பொழுது, அவரை நோக்கி கடந்து வருகின்ற பொழுது, அவருடைய கண்கள் நம் மீது படுகின்ற பொழுது அவர் நம்மை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் உலகத்தின் ஜனங்களோடு கூட இரத்தத்தினாலான ஒரு பெரிய உடன்படிக்கையை பண்ணி கொண்டார். வேதம் சொல்லுகிறது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை யோவான் வெளிப்படுத்தி சொன்னான். அது மாத்திரமல்ல, அவர் எல்லா ஜனங்களின் பாவங்களை நீக்கும் பொருட்டாக என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரையும் மீட்கும் பொருளாக என்று கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இரத்தத்தினாலான உடன்படிக்கையிலே ஆண்டவர் உறுதியாய் இருக்கிறார். ஆனால் நான் ஆண்டவரை நோக்கி கடந்து செல்லுகின்ற பொழுது, ஆண்டவரே என்னை பாரும், என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லுகின்ற பொழுது, மெய்யாகவே அவர் தம்முடைய கிருபையினாலே தம்முடைய கிருபையினாலே நம்மை பலப்படுத்த, நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் உடன்படிக்கை, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது காலைகள் தோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரே கிருபை என்னை நிரப்பட்டும் என்று சொல்லி அதற்கு பாத்திரவான்களாய் நாம் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு நேராய் அமைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, மனம் திரும்பி இயேசுவை சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவர் தம்முடைய கிருபையினாலே நம்மை நிரப்புகிறார்.
அவருடைய கிருபைக்கு அளவில்லை என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். காலையில் தோறும் கர்த்தருடைய கிருபை, காலையில் தோறும் புது புது கிருபையை நாம் சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய், பெற்றுக்கொள்ளும்படியாய் நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் ஏற்படுத்தின அந்த உடன்படிக்கையிலே அவர் உடன்படிக்கையை காப்பதற்கு போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையை நாம் எப்படி அவரை நெருங்கி சேருகிறோம், நாம் எப்படி அவருக்கு உண்மையுள்ள ஒரு நபராக வாழுகிறோம், நாம் எப்படி அவருக்கு உகந்த ஒரு பாத்திரமாய் காணப்படுகிறோம் என்பதை குறித்து நாம் சற்று யோசித்து பார்ப்போம். வேதம் சொல்லுகிறது, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு கூட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். முதலாவது, கர்த்தர் கண்ணோக்கமாயிருக்கிறார், கவலைப்படாதிருங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை நினைத்தருளுவார், அவர் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார். இரண்டாவதாக, கர்த்தர் ஆசீர்வதிப்பார், யார் தடை பண்ணக்கூடும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஒன்றுமில்லாதிருந்த போது, நூறு வயதுடன் இருந்தபோது ஆபிரகாமை கர்த்தர் பலமாய் ஆசீர்வதித்தார். எனவே ஆண்டவர் உங்களுடைய விருப்பத்தை, உங்களுடைய கண்ணீரை பார்த்து உங்களையும் பலமாய் ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக, கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார், பாத்திரமாய் நடந்து கொள்வோம். அவருடைய கிருபை ஒருபோதும் ஒருபோதும் மாறாதது. ஆனால் நானும் நீங்களும் அவருக்கு உகந்த ஒரு பாத்திரமாய், உகந்த ஒரு பாத்திரமாய், எஜமானுக்கு பிரியமான ஒரு பாத்திரமாய் நாம் இந்த உலகத்திலே வாழ்வோம். ஆண்டவர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புவார். நான் உங்களை உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி என் உடன்படிக்கை உங்களோடு கூட திடப்படுத்துவேன் என்ற வசனத்தை ஆண்டவர் இந்த நாளிலே இந்த நாளிலே உங்களுக்கு பலமாய் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக, உங்களை பலமாய் நடத்துவாராக, வேண்டிய மட்டும் எல்லா ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். ஆறு நாட்களும் பணி செய்து வேலை செய்து உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற உம்முடைய ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கண்கள் இவர்களை நோக்கி கொண்டிருக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் பிதாவே. ஆண்டவரே, இல்லாமை வெறுமை இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போக பண்ணும்படியா உம்முடைய சமூகத்திலே வேண்டி நிற்கிறோம். இல்லாதவைகளை இருக்கிறவை போல் அழைக்கிற தேவன் என்ற வசனத்தின்படியே இல்லையே என்று சொல்லுகிற அந்த ஏக்கத்திலே நீர் அவர்களுக்குள்ளே ஒரு பலத்த அற்புதங்களை செய்வீராக. சகல ஆசீர்வாதங்களினால், குறிப்பாக குழந்தை பாக்கியத்தினாலும் நீர் அப்படிப்பட்ட குடும்பத்தை நினைத்தருளும்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் உமது அடியேன் ஜெபிக்கிறேன்.
எவ்வளவு காலம் நாங்கள் சோர்ந்து போய் காணப்படுகிறோம் என்று எண்ணுகிறவர்கள் உண்டு. சோர்வுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போகட்டும். புதிய ஆசீர்வாதங்களை தாரும், புதிய நன்மைகளை தாரும், புதிய கிருபைகள், வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களை நிரப்பட்டும் இயேசு சுவாமி. அன்பையும் கிருபையும் இவர்களை அதிகமாய் தொடரட்டும். சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்ற வார்த்தை சிலருக்குள்ளே சீக்கிரமாய் வந்து நீர் நிறைவேற்றுகிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் பிதாவே. கரம் கூடவே இருந்து பலமாய் நடத்தட்டும். இவர்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.